நிந்தவூர் BEAUTY FLY BEAUTY CARE நிறுவனத்தின் திறப்பு விழா.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
பியூட்டிஃப்ளை பியூட்டி கேர் நிறுவனத்தின் பிரதான கிளையை நிந்தவூர் 7 இரண்டாம் குறுக்கு தெருவில் டிசம்பர் 2ஆம் தேதி 2024 மிகவும் கோலாகலமாக திறந்து வைக்கப்பட்டது. பியூட்டிஃப்ளை பியூட்டி கேர் நிறுவனத்தின் உரிமையாளர் கலாநிதி ஏ தௌசியா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வுக்கு நிந்தவூர் பிரதேச செயலாளர் AL Abdul Latif பிரதம அதிதியாக கலந்து கொண்டு சிறப்பான முறையில் நாடாவை வெட்டி திறந்து வைத்தார். இதன்போது கிராம உத்தியோகஸ்தர் AL Mohammed Naleem, அழகு கலை நிபுணர்கள், நிறுவனத்தின் உரிமையாளரின் குடும்பத்தினர் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அழகு கலை, சிகை அலங்கரிப்பு, மணப்பெண் அலங்கரிப்பு போன்ற பயிற்சி நெறிகள் குறைந்த கட்டணத்தில் நேரடியாகவும் ஜூம் தொழில்நுட்பம் ஊடாகவும் பயிற்சிகள் வழங்கப்படுவதுடன் நிறைவு செய்யும் மாணவர்களுக்கு தொழில் வழிகாட்டல் மற்றும் NVQ level 3, 4 சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்படும். அது மட்டுமல்லாது சருமம் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு, முடி சம்பந்தமான பிரச்சினைகளுக்கு தீர்வு, மணப்பெண் அலங்காரம், முஸ்லிம், தமிழ், கிறிஸ்தவ திருமண வைபவம் மற்றும் ஏனைய வைபவங்களுக்கான அலங்காரம், அத்துடன் மணப்பெண்களுக்கான ஆடைகள் மற்றும் அலங்கார பொருட்களும் வாடகைக்கு வழங்கப்படும்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
அனைத்து நாடுகளுக்குமான பயணச்சீட்டுகள் 15 நிமிடத்தில். விசிட் விசா, ஹோட்டல் பதிவுகள், உள்நாட்டவர்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா, வெளிநாட்டவர்களுக்கு உள்நாட்டு சுற்றுலா அனைத்தையும் மிக குறைந்த செலவில் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அயாட்டா மற்றும் இலங்கை அரசின் அங்கீகாரம் பெற்ற திதா ஹோலி டூர்ஸ், கல்முனை பிரதான வீதி, அமானா வங்கிக்கு முன்பதாக. கிளைகள் கொழும்பு 10, மருதானை, தம்புள்ளை வீதி, குருநாகல். தொலைபேசி மூலம் விவரம் அறிய 0778093822.